ஹாய் கைஸ், இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா கருமந்துறை ரோட்டில் இருக்கேன் நான். இந்த இடத்துல ஒரு ரெண்டரை ஏக்கர் வந்து விற்பனைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கோசரம் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இந்த இப்போ வீடியோவில் பார்க்குற ரோடு கருமந்துறை ரோடு. இந்த பக்கம் வந்து ஏத்தாப்பூர். ஸோ ஏத்தாப்பூர் டு கருமந்துறை ரோட்டில் நான் நிற்கிறேன் நான். இந்த இடத்துல ரெண்டரை ஏக்கர் விற்பனைக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குறோம். பாருங்க, ஸோ ஃபுல்லாக உள்ள போய் இறங்கி பார்க்கலாம். மொத்தம் ரெண்டரை ஏக்கர் ஏத்தாப்பூர் டு கருமுறை கருமந்துறை சாரி கருமந்துறை ரோட்டில் நான் வந்து நிற்கிறேன் நான். இது ஃபுல்லாகவே செம்மண் காடு. செம்மண் காடு. இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னா செம்மண் காடு, கிணறு, தனி கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இதெல்லாம் இருக்குது. இப்போ தண்ணி பாருங்கள் எடுத்து விட்டுட்டு இருக்காங்க. மொத்தம் கிணறு வந்து அறுபது அடி இருக்குது. அதில் ஐம்பது அடி வரைக்குமே தண்ணி இருக்குது. ஏழு ஹெச்பி மோட்டார் இதில் செட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் பார்க்கலாம் நம்ம. இது ஏத்தாப்பூர் டு கருமந்துறை ரோட். அந்த ரோட்டில் ஒரு ரெண்டரை ஏக்கர் சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துக்கு பக்கத்தில் சைட்லேயும் ஒரு ரோடு போகுது. இது வந்து குமராப்பாளையம் ரோடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த விவசாய இடம் பார்த்தீங்களா, நல்ல கார்னர் மெயின் இடத்துல இருக்குது. நல்ல அருமையான இடம். விளைச்சல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ கிணறு பக்கத்தில் நம்ம போய் பார்க்கலாம். ரெண்டரை ஏக்கர் செம்மண் காடு, தனி கிணறு, ஏழு ஹெச்பி மோட்டர் இருக்குது. இதில் கிணறு அதுதான், கிணறு இதுதான், இதுதான் கிணறு. தண்ணி பக்கத்திலே காட்டுறேன் நான்.
தண்ணி டேங்க் போட்டு போட்டுக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு கொஞ்சம் கீழே நின்று இவ்வளோ வயசு இருக்குது. அதே போல் அந்த பாடு.
ரெண்டரை ஏக்கர் இருக்குல்ல.
ஆ இதுதான் மோட்டர். இப்போ காட்ட போகிறேன் தண்ணி உங்களுக்கு. கிணத்துல தண்ணி தெரியுதுங்களா? இதுதான் கிணறு. மொத்தம் அறுபது அடி இருக்குது கிணறு,
தண்ணிலாம் நிறைய வருது.
தனி கிணறு. இதுதான் இப்போ பயிர் பண்ணிட்டு இருக்க இடம். மொத்தம் ரெண்டரை ஏக்கர். நல்ல தண்ணி வசதி எப்பவுமே இருக்கும். எவர் கிரீன் பிளேஸ் இது. தண்ணி வத்தாத இடம், தாராளமாக பார்க்கலாம். அப்படி ஏதாவது உங்களுக்கு டவுட்டுன்னா என்னோட Contact number டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், தாராளமாக பார்க்கலாம். ரெண்டரை ஏக்கர் இப்போ தண்ணி எடுத்து விட்டுருக்காங்க, நம்ம பார்க்கலாம்.
அவங்க நேற்று அந்த ஆண்டு வராங்க.
இப்போ பாருங்கள் தண்ணி எவ்வளோ ஸ்பீடாக இருக்குன்னு. தண்ணி அப்படியே பிடிச்சி விடுங்க.
குடிக்கிறதா?
ஆ சும்மா ப கையில் வச்சு அடு பண்ணுங்க. ஆ தண்ணி இப்போ எடுத்து விட்டுருக்காங்க மோட்டரில். நல்லா இருக்கு. எப்பயுமே வத்தாத இடம், எவர் கிரீன் பிளேஸ், ரோடு மேலே இருக்கு. பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம். அப்படி ஏதாவது டவுட்டுன்னா என்னோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. மொத்தம் ரெண்டரை ஏக்கர். Thank you.